கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே இன்றைய உலகத்தில் மார்க்க அறிவு கூடுதலாக இருப்பதும் நாம் தெரிந்த செய்திகளை இன்ன பிற மக்களுக்கு எடுத்து சொல்வதும் ரொம்ப ரொம்ப அவசியம் ஏனென்றால் இன்றைய கால சூழ்நிலை அப்படி சென்று கொண்டே இருக்கிறது சில வருடங்களுக்கு முன்பு பெங்களூரில் கர்நாடக மாநிலத்தில் ஒரு ஸ்கூலில் நம்முடைய முஸ்லீம் பிள்ளைங்க ஹிஜாப் அணிவதற்கு தடை விதிச்சாங்க மிகப்பெரிய சர்ச்சை ஆச்சு எல்லாத்துக்கும் தெரியும் அது நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றமும் ஆமா ஹிஜாப் அணியக்கூடாது அப்படின்னு தீர்ப்பு அளித்ததும் நமக்கு தெரியும் இன்றைய வரையிலையும் நம்முடைய இஸ்லாமிய பெண்கள் ஹிஜாப்போடு செல்ல முடியாத ஒரு சூழல் இப்போ நேற்று சில தினங்களுக்கு முன்பே கேரளாவில் ஒரு மதத்தை சார்ந்த பெண்கள் நடத்தக்கூடிய அந்த ஸ்கூலில் இதே மாதிரி ஹிஜாப்போடு எட்டாங்க வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவி போகும்போது இல்லை நீ அணிய அணியக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க இன்றைக்கு விசாரணையில நாங்கள் அப்படியெல்லாம் தடுக்கவில்லை என்று அவர்கள் சொல்லுகிறார்கள் எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் என்பது தனி விஷயம் அதே நேரத்தில் நம்முடைய மார்க்க உணர்வுகள் மார்க்க விஷயங்களில் நாம் ஈடுபாடு காட்டுவதை எல்லா இடங்களிலையும் கடுமையாக அது பார்க்கப்படுகிறது என்பது இன்னைக்கு யதார்த்தமான நிலை மாட்டுக்கறி சாப்பிட்டால் கொலை செய்யப்படுகின்ற ஒரு நிலை இஸ்லாத்தை கரெக்டாக பின்பற்றினால் அடிக்கப்படுகின்ற ஒரு நிலை வடநாடுகளில் வாங்க கூட சொல்ல முடியாத ஒரு நிலை ஓ அதனுடைய முதலமைச்சர் இப்பவும் அறிவித்து கொண்டிருக்கிறார் உங்களுடைய வணக்க வழிபாடுகள் எல்லாமே நாலு செவத்துக்குள்ள தான் இருக்கணுமே தவிர அந்த செவத்தை தாண்டி எந்த சப்தமும் வெளியே வரக்கூடாது அப்படின்னு பகிரங்கமாகவே பேசுகிறார் எத்தனையோ விஷயங்களுக்கெல்லாம் நீதிமன்றங்கள் தலையிடும் ஆனால் இது போன்ற வம்பாக பேசக்கூடிய வீம்பு பேசக்கூடிய அல்லது ஒரு குறிப்பிட்ட சாராரை நோவினைப்படுத்தக்கூடிய அறுவருக்க தகுந்த பேச்சுக்கெல்லாம் எந்த நீதிமன்றங்களும் கண்டுகொள்வதும் இல்லை ஒரு பேச்சுக்கு நம்ம நீதிமன்றத்துக்கு போனாலும் கூட சரியாக நீதி கிடைக்குமா என்பதெல்லாம் ஆயிரக்கணக்கான கேள்விக்குறிகள் இதுதான் நிலை இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வாழக்கூடிய நாமம் மார்க்கத்தை நம்ம இயன்ற அளவுக்கு பின்பற்றுவதற்கு சுணக்கம் காட்டுகிறோம் என்றால் மார்க்கத்தை அறிவதற்கு கூட சரியான முயற்சி நாம் எடுக்கவில்லை என்றால் பிற எதுக்கு போராட்டம் எதுக்கு ஆர்ப்பாட்டம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்போ அவன் அங்கே கொலை பண்ணுறான் இங்கே அப்படி பண்ணுறான் வாங்க போராட்டம் பண்ணுவோம் ரைட்டு நீ என்ன செஞ்ச நீ அந்த இஸ்லாத்தை படிச்சியா நீ அந்த குரானை படிச்சியா ஹிஜாப்னா என்னென்னு தெரியுமா எதை மறைக்கணும் எதை மறைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய மார்க் அறிவு நம்மளுக்கு இருக்குதா ஹிஜாப்பு காண்டி போராடுவோம் போராட வேண்டியதுதான் ஜனநாயக வழியில் அது நமக்கு தரப்பட்ட ஒரு உரிமை அது தப்பு இல்லை ஹிஜாப்னா என்னப்பா ஹிஜாப்னா என்ன எதை மறைக்கணும் மறைக்கக்கூடாது மறைக்க கூடாது நம்ம எப்போ பார்த்தாலும் முகத்தை முடிக்கிட்டே வராங்க இது மார்க்கத்தில் உண்டா முகத்தை மூடிக்கிட்டே தான் வருவாங்க சில பேர் மார்க்கம் அதை தடை பண்ணுத நேரடியாக அல்லாஹ் குரானில் முகத்தை மூடுவது இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லி தருகிறாங்க பெண்கள் ஹிஜாப் அணியணும் அணியணும்னு அந்த ஆயத்தை சொல்லும்போதே அல்லாஹ் அல்லா என்ன சொல்லுவான் அதுனா அவர்கள் யார் என்று அறியப்படணும் நீங்கள் ஹிஜாப் அணிங்க ஆடை அணிங்க உங்களுடைய அலங்காரங்களை வெளியில் காட்டாதீங்க இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அந்த இறைவன் நீங்கள் யாருன்னு தெரியணுங்கிறான் ஒரு மனிதன் யார் என்று தெரியணும் அப்படின்னா எப்படி தெரிவிங்க கையை வச்சு தெரிய முடியுமா காலை வச்சு தெரிய முடியுமா கழுத்தை வச்சு தெரிய முடியுமா முதுகை வச்சு தெரிய முடியுமா இன்னார் தான் என்று சொல்வதாக இருந்தால் இவர் ஆண் இவர் பெண்ணு இவருடைய அண்ணன் இவருடைய தம்பி இவனுடைய தங்கச்சி இவனுடைய தாயார் என்று எதை சொல்வதாக இருந்தாலும் மனுஷனுக்கு முகம்தானே அடையாளம் அப்போ இந்த முகத்தை அடையாளத்திற்காக வேண்டி வெளியில காட்டுன்னு அல்லா சொல்லும் போது நீ யார் என்று தெரியணும் அந்த அடிப்படையில் ஹிஜாபே அணி இப்படின்னு இறைவன் சொல்லும்போது ஆஹா நான் மறைச்சிக்கிட்டு தான் வருவேன் குரானுக்கு நேர் எதிராக இப்படி புரிந்து வைத்திருக்கிறார்களே அதுக்கு சில ஆலிம்சாக்கள் வக்காலத்து வாங்குவாங்க சில பேர் நானும் தௌஹிவாதி என்று பேசிக்கொண்டு முகத்தை கண்டிப்பாக மர அப்படிங்கிறாங்க அப்போ இது குரானுடைய சட்டத்துக்கு நேர் இல்லையா அதனால் முதல்ல நாமளும் மார்க்கத்தை படிக்கணும் இன்ன பிற ஆட்களுக்கு எடுத்து சொல்லணும் காலம் போகிற போக்கெல்லாம் மிக மோசமான நிலையில் போகுது என்பதெல்லாம் நமக்கு எல்லாமே தெரியும் அரசியல் நிலைப்பாடுகள் எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கிறது எல்லாம் தெரியும் குறைஞ்சபட்சம் நம்மிடத்தில் இஸ்லாத்தை பேணுவதற்கு இந்த அடிப்படையான விஷயத்தை நாம் தெரியணும் எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய விதத்தில் நாம் எடுத்து பேசுவோம் இதுக்கு தான் தாவா வேணுங்கிறது இது எந்த அடிப்படையில் சரி உன் வீட்டில் இதை ஏன் சொல்லக்கூடாதா நீ குரான்தீசுங்கிற குரான் அடிப்படையில் உன் மனைவி உன் மகன் முகத்தை மறைச்சிட்டு போகிற அப்படின்னா இது எதிர் அப்படின்னு பேச முடியலையே ஏன் பேச முடியல தவா விட்டீங்க தாவ விட்டதனுடைய விளைவு நம்முடைய வீட்டில் நம்முடைய குடும்பத்திலேயே இறைவனுக்கு மாற்றமான ஒரு செயல் நடக்குது நம்மளால் கண்டிக்க முடியல என்ன செய்ய சொல்லி பார்த்துட்டேன் என்ன சொல்லி பார்த்துட்டேன் உன் பிள்ளை திரு உருவியா உன் பிள்ளை தப்பு பண்ணா அப்போ மட்டும் என்ன செய்றீங்க இந்த முகத்தை மூடுறதுனால எவ்வளோ பெரிய தீமைகள் நடக்கிறதுன்னு ஒவ்வொரு தெருவிலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சம்பவம் நடக்குது இவ்வளவும் தெரிஞ்சு குரானுக்கு மாற்றம் யதார்த்தத்துக்கு மாற்றம் இதனால பல்வேறு தீமைகள் நடக்கிறது அதையெல்லாம் பார்த்துட்டோம் இல்லை என் வீட்டுக்காரி தான் இருப்பா என்பா அப்படின்னா என்ன தாவா பண்ண போறோம் நம்ம அல்லாட்ட பதில் சொல்ல வேண்டாமா அதனால மார்க்கத்தையும் படிக்கணும் தாவாவில் கூடுதலாக கவனம் எடுக்கணும் உலகம் போற போக்கு மிக மோசம் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளணும் வல்ல நம்ம கேட்டு நடிப்பில் செயல்பட அருள் செய்வானாக அல்லாஹா